ஹாய் குட்டீஸ். ஆச்சி இன்னைக்கு ஒரு குட்டி கதை. பரமாத்மா குருவும் 5 சீடர்களும். பரமாத்மா குரு ஒரு நாள் சமைச்சிட்ருக்கிறார், சமையல் பண்ணிகிட்ருக்கிறார். அப்போ பார்த்தீங்கன்னா உப்பு தீந்து போச்சு. உடனே 5 சீடர்கள் இருக்காங்கல்ல, யார் யார் இருக்காங்க? முட்டாள், மட்டி, மடையன், மூடன், பேயன். 5 சீடர்கள் இருக்காங்கல்ல, அதில் ஒருத்தர் மட்டின்றவரை கூப்பிட்றார். மட்டிங்க வா, போய் உப்பு வாங்கிட்டு வந்துரு அப்படின்றார். சரிங்க குருவே, நான் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு குரு வந்து ஒரு பையும் ரூபாயும் கொடுத்து அனுப்புகிறார். உடனே வேகமாக மட்டி கிளம்புறார். உடனே குரு சொல்கிறாரு, மட்டி ஒரு நிமிஷம் நில்லு, உப்பு வாங்க போகும்போது உப்பு வந்து தரமாக இருக்கா சுத்தமானதாக இருக்கான்னு பார்த்து வாங்கணும் அப்படிங்கிறார். சரிங்க குருவே, நான் அப்படியே வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மட்டி கிளம்புறார். மட்டி போகும்போது ஒரு ரிவரை, ஒரு ஆறை கிராஸ் பண்ணி தான் போகணும். ஏன்னா அந்த பக்கம் தான் கடைகள்லாம் இருக்குது, அங்கே தான் போய் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. அப்போ இந்த ரிவரை கடந்து போகணும். ஆற்றை கடந்து மட்டி போகிறார். போய் கடைக்கு போய் கடைக்கார்ட்ட ஒரு 3 ரூபா கொடுத்துட்டு இந்த பையில் உப்பு போட்டு கொடுங்க, உப்பு தாங்கன்னு கேட்குறாரு. உடனே கடைக்காரர் பையை ஃபுல்லாக பேக்கு ஃபுல்லாக உப்பு போட்டு கொடுக்குறாரு. உடனே கையில் மட்டி வாங்கிட்டு, கடைக்காரையா இந்த உப்பு சுத்தமானதாக இருக்கா தரமானதாக இருக்கான்னு கேட்குறாரு. உடனே கடைக்காரர், ஆமாப்பா உப்பு என்னப்பா, உப்பு எல்லா உப்பும் ஒரே உப்பு தானே, இதில் என்ன தரமாக இருக்கான்னு கேட்குற, சுத்தமானதாக இருக்கான்னு கேட்குற, எல்லாம் ஒன்று தான், நீ கொண்டு போ அப்படிங்கிறார். உடனே மட்டி, இல்லை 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 இல்லை, எங்கள் குரு வந்து ரொம்ப அறிவாளி, உலகத்திலேயே எங்கள் குரு தான் ரொம்ப பிரெயினியான ஆள், அறிவான ஆள், அவரே சொல்லி அனுப்பியிருக்கார், உப்பு வந்து தரமானதாக இருக்கணும் சுத்தமானதாக இருக்கணும்னு சொல்லி அனுப்பியிருக்காரு, அதனால் நீங்கள் எனக்கு பார்த்து கொடுங்கன்றார். கடைக்காருக்கு கோவம் வந்துருச்சு. அதெல்லாம் கிடையாது, எல்லாம் நல்ல உப்பாக தான் இருக்குது, நீ எடுத்துகிட்டு போ அப்படின்றார். இல்லை இல்லை, நான் போக மாட்டேன், எனக்கு நீங்கள் வந்து டெஸ்ட் பண்ணி கொடுங்க அப்படிங்கிறார். நல்ல உப்பு தானா சுத்தமான உப்பான்னு டெஸ்ட் பண்ணி கொடுங்கன்னொடனே கடைக்காருக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. என்னடா இவன் ரொம்ப முட்டாளாக இருக்கானே அப்படின்ட்டு, இங்கே பாரு, இந்த உப்பை போய் தண்ணியில் கழுவுனேன்னா சுத்தமாகிடும், சுத்தமான உப்பை நீ கொண்டு போய் உங்கள் குருட்ட கொடுன்னு சொல்லி அனுப்பி விட்றார். சரின்னு சொல்லிட்டு வர்றார். ஆற்ற ரிவரை கடக்கும்போது, ஆறை கடக்கும்போது இவருக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. அடடா, கடைக்காரர் சொன்னாரே, இந்த உப்பை ஃபுல்லாக நம்ம கழுவிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு பேக்கோட ஆற்று தண்ணியில் வைக்கிறார்.
என்ன ஆகும்? தண்ணியில் உப்பு போட்டால் என்ன ஆகும்? கரைஞ்சி போயிடும். அது மாதிரி பேக்கில் இருக்க உப்பு ஃபுல்லாக கரைஞ்சி ஆற்றுல ஒரு தண்ணியோட போயிடுச்சு. வெறும் பேகு தான் இருக்குது. உடனே ஒரு பேகு ரொம்ப ஹாப்பியாக பேக் எடுத்துகிட்டு குருட்ட வர்றார். குருவே குருவே, இங்கே பாருங்கள், நான் சுத்தமான உப்பு வாங்கிட்டு வந்திருக்கேன், நான் நல்லா கழுவிட்டேன், சுத்தமாக கழுவி கொண்டு வந்திருக்கேன், சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு பேக்கை கொடுக்குறார். உடனே குரு பார்க்குறாரு, ஆஹா நீ எவ்வளவோ அறிவாளி, நீ எவ்வளோ ஒரு பிரெயினானவன் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கை வாங்குறாரு. பேக்கில் என்ன இருக்கும்? ஒன்றுமே இருக்காது, ஒரு சின்ன துளி உப்பு கூட இருக்காது. உடனே பார்க்குறாரு, என்னடா உப்பா காணமேன்னு பார்த்துட்டு, அச்சச்சோ நம்ம உப்பு எங்கன்னு கேட்டோம்னா நமக்கு அறிவு இல்லைன்னு இவன் நினச்சிக்குவான்னு சொல்லிட்டு அந்த குருவும் அமைதியாக இருக்கிறார். அவருக்கு தெரியலன்னு சொல்லிட்டோன்னு வைங்களேன், எல்லாருமே நம்ம முட்டாள் நினச்சிக்குவாங்கல்ல. அதனால் இவர் தெரிஞ்ச மாதிரி, குரு தெரிஞ்ச மாதிரி, ஓகே உப்பு நமக்கு சுத்தமான உப்பு கிடச்சிருச்சு, நீ ரொம்ப குட் பாய் அப்படின்னு சொல்லி மட்டியை அனுப்பிடுறார். சரியா? அவ்வளோ எல்லோரும் பிரெயின் ஆனவங்களாக இருக்காங்க. ஆச்சு, நாளைக்கு இன்னொரு குட்டி ஸ்டோரியோட வரேன். ஓகேவா?